ராஜா, இத்தனை எண்ணிக்கையான லாட்டரி டிக்கெட்ஸ் என்ன செய்யலாம்னு சொன்னா சாத்தியம் பிரிண்ட் பண்றது. பிரிண்ட் பண்றதுக்கு இத்தனை எண்ணிக்கையான லாட்டரி டிக்கெட் சாத்தியம் பிரிண்ட் பண்றது எத்தனைன்னு பாப்போமா? கால்குலேட்டர்ல அடிச்சு பாருங்க ராஜா, அடிங்களேடா, இதை பெருக்கி அடிப்பா கிட்டத்தட்ட வரும் நான் நினைக்கிறேன் ஒரு ஐநூத்தி எழுபது அல்லது எண்பது வச்சுக்கொள்ளுமே, ஐநூத்தி எழுபத்தி ரெண்டு மில்லியன் கிட்டத்தட்ட வரும். ஐநூத்தி ஆஹ் ஐநூத்தி எழுபத்தி ரெண்டு மில்லியன். இந்த கவனிப்ப ஸ்ரீலங்காவை பொறுத்தவரையில சாத்தியப்பாடான அனைத்து லாட்டரி டிக்கெட்ஸையும் ஐநூத்தி எழுபத்தி ரெண்டு மில்லியன் கிட்டத்தட்ட ஐம்பத்தி ஏழு கோடி டிக்கெட்ஸ் அடிச்சு விற்பனை செய்ய இயலுமா? விற்பனை செய்ய இயலுமா? இயலாது. இருக்கிறதே ரெண்டு கோடி டிக்கெட் வாங்குறவன் இருப்பான், டிக்கெட் வாங்குறவன் இருப்பான் ஒரு பத்து லட்சம், ஒருத்தன் பத்து வாங்குற மாதிரி இருக்கிறான் தானே, ஒரு ஒரு லட்சம் பேர் இருக்கிறான்னு சொன்னா வாங்குறவன். பொதுவா ராஜா ஏதாவது ஒரு டிக்கெட்ஸ் அவங்க ஒரு மில்லியன் தான், அதாவது பத்து லட்சம் தான் அவங்க பிரிண்ட் பண்றேன். எத்தனை? ஒரு மில்லியன் தான். ஐநூத்தி எழுபத்தி ரெண்டு டிக்கெட் பிரிண்ட் பண்ணினா செலவு தானே, அழியா தானே. ஐநூத்தி எழுபத்தி ரெண்டு பண்ணுவான்னு நினைக்கிறீங்களா? இல்ல. அவன் என்ன செய்வான் ராஜா, இதுகள்ல இதுல ஒரு மில்லியன் டிக்கெட் பிரிண்ட் பண்ணுவான், ஓர்டருக்கு பண்ண மாட்டான். மெஷின் கமாண்ட் கொடுப்பான். எப்படின்னா இதற்குள்ள ஏதாவது தெரிவு செய்த ஐம்பத்தி ரெண்டு மில்லியன்லயும் எனக்கு ஒரு ஒரு மில்லியன் டிக்கெட் என்ன செய்ய பிரிண்ட் பண்ணி ஒரு மில்லியன் வரும், ஒரு மில்லியன் சேலாக வேண்டி வைப்போமே. குலுக்கும் போதும் ஒரு கோடி பரிசுக்கு குலுக்கும் போதும் என்ன நடக்கும் சொல்லுவாப்போம். இத்தனை சாத்தியமான இதே மாதிரி ஒரு நம்பர் தானே குலுக்கல்லையும் வரப்போகுது. நான் யோசிச்சு பார்த்தேன், ஒருவேளை குலுக்கல்ல வந்தது பிரிண்ட் பண்ண படல டிக்கெட் என்னடா குலுக்கல்ல வந்து சாத்தியம் தானடா. ஐநூத்தி எழுபத்தி ரெண்டு மில்லியன்ல ஐநூத்தி எழுபத்தி ரெண்டுல ஒரு டிக்கெட் தான் பிரிண்ட் ஆகுது. ஐநூத்தி எழுபத்தி ரெண்டு மில்லியன் தான் ஒரு மில்லியன் தான் பிரிண்ட் ஆகுதுடா. அப்ப ஐநூத்தி எழுபத்தி ஒரு மில்லியன் பிரிண்ட் ஆகாம இருக்குது இந்த சாத்தியமான வழிமுறைகள்ல.
அந்த ஐநூத்தி எழுபத்தி ஒரு மில்லியனுக்குள்ள உள்ளதுதான் ஆஹ் ஒரு கோடி பரிசுக்கான சாத்தியம், அடுத்த பரிசுக்கான சாத்தியம்னு சொன்னா எவனா சரி இந்த டிக்கெட் விழுமாடா? விழுமா? ஏண்டா மெஸ் படிச்சவன் தான் யோசிப்பான், வாங்குறதுல எந்த பிரயோஜனமும் இல்லைன்னு. அது சொன்னாலும் விளங்காது. அப்ப சாத்தியம் ராஜா மிச்சம் குறையுது. சும்மா போய் விழும். ஏதோ ஒரு கிட்டத்தட்ட ஒரு படம் கொண்டு வந்துச்சு, Lucky Basker, அது மாதிரி ஏதாவது செட்டிங் கொண்டு இருந்தா ஒரு கோடி விழும். அது மாதிரி ஒரு செட்டிங் கொண்டு Lucky Basker செட்டிங் கொண்டு இருந்துச்சுன்னா விழும். விளங்குதா ராஜா? அப்ப இதுவும் ஒரு அந்த உதாரணம் கொண்டுதான், அந்த பெர்மியூட்டேஷனுக்கான ஒரு உதாரணம் தான். ரைட். இப்ப இன்னொரு உதாரணம் சொல்றேன். இப்ப ஆரம்பத்துல.